நீங்கள் கேட்கவிருப்பது Theppakkulam. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. பெரிய குளம் மாமா. அதன் நடுவிலே ஒரு மண்டபம். அதைச் சுற்றி மரங்கள். அதுல நிறைய புறாக்கள். மண்டபத்துக்கு மாடி கூட உண்டு. சின்ன அகலமில்லாத படிக்கட்டுகள். இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்க பாத்திருக்கேளா மாமா? ஓ, அதுவா, தெரியுமே என்று மாமா சொல்ல மாட்டாரா என்று நெஞ்சு எதிர்பார்க்கிறது. ஹம், இல்லை. புரியலையேம்மா, நீ இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா புரியும். அந்த குளத்து பேராவது தெரியுமா? எனக்கு அந்த விவரமெல்லாம் ஞாபகம் இல்ல. அழகான பச்சை குளம், நட்ட நடுவில் ஒரு திட்டு, அதில் சோலையாயிருந்த மரங்கள், கொலுவில் இருக்கும் மாடி கட்டிடம் போல நேர்த்தியான மாடி மண்டபம். ஓடத்தில் தண்ணீரில் சென்று மண்டபத்தை அடைந்ததும் பிக்னிக் போல தினுசு தினுசாய் உணவுகளை கொணர்ந்து சாப்பிட்டதும், பின்னர் மண்டபத்தின் மாடிக்குப் போக ஆசைப்பட்ட என்னை அப்பா கையை பிடித்து அந்த சின்ன படிக்கட்டுகளில் ஏற்றி அழைத்துப் போனதும் நெஞ்சில் தோன்றுகின்றன. பார்த்து வா கல்பனா, மெல்ல மெல்ல என்று அப்பா சொன்னது கூட நினைவில் தங்கியிருக்கிறது. ஆனால் அந்த மண்டபத்தின் குளத்தின் பெயர், அது எந்த ஊரில் இருக்கிறது? ஹம், தெரியவில்லை. விவரம் புரியாத வயசுதானே அது. எனக்கு அப்போது என்ன வயசு இருக்கும்? ஏழு எட்டு. அப்பாவும்
Sample complete. Ready to continue?